ஐயா இலங்க வேணும், ஐயா தொட்ட நாமம் தொலங்க வேணும்.
ஐயா ஆரிரோ ஆரிரோ ராராரோ ஐயா ராரிரோ ராராரோ.
ஐயா பார்க்கடலில் ஐயா பள்ளி கொண்ட ஏ பச்சை மாலை வாரும் ஐயா.
சிவனே நன்னன்ன அரகர தானான சிவ சிவ தானே நான தானான.
ஐயா ஆயர்பாடி ஐயா பட்டணத்தில் ஏ கிருஷ்ணனாக பிறந்த ராமா. ஆ
சிவனே நன்னன்ன அரகர தானான சிவ சிவ தானே நான தானான.
ஓ உனக்கு நெத்தியில ஐயா நாமோ ஆமோ.
ஆரிரிரோ ஆரிரிரோ ராராரோ ஐயா ராரிரோ ராராரோ.
ஐயா சங்கு சக்கரம் ஐயா தேரலகா ஏன் அந்த கோனார் பாலகனே. ஏ
சிவனை நன்னன்ன அரகர தானான சிவ சிவ தானே நான தானான.
ஐயா ஆளிலை மே ஐயா பள்ளி கொண்ட எங்கள் அச்சூதரை வாரும் ஐயா. ஆ
சிவனை நன்னன்ன அரகர தானான சிவ சிவ தானே நான தானான.
ஏ ஹரிராமா ஐயா ஸ்ரீராமா எங்கள் அயோத்தியை ஆண்ட ராமா. ஆ
ஆரிரிரோ ஆரிரிரோ ராராரோ ஐயா ராரிரோ ராராரோ.
ஏ அண்ணா அண்ணா ஐயா கோபாலா, இந்த பார்வதியை பார்க்கவானா.
சிவனை நல்ல நல்ல அரகர தானான
ஏ ஐயா மாய கண்ணா,
சிவ சிவ தானே நான தானான.
ஏ அண்ணா அண்ணா கோபால கண்ணா, செங்கண்ணா திருகண்ணா ஆயர்பாடி கண்ணா, ஆளிலை மேற்பள்ளி கொண்ட அச்சுதரே நாராயணா, உன் தங்கை பார்வதி அழைப்பது கேட்கலையா அண்ணா?
ஆமா நாராயணா கேட்கலையா அண்ணா?
வல்லரக்கனுக்கு பயந்து தேவாதி தேவர்களை நந்தவனமாக்கி சிவபெருமான் அரளி மூட்டுக்குள்ளே போய் லிங்கமாக மறைந்து கொண்டார்.
சரி, என்ன
ஏ அண்ணா கோபாலா, சிவனை காப்பாத்த நீங்க வாங்க, வல்லரக்கனை அழிக்க வேண்டும்.
வாங்க. சரி,
மாய கண்ணை பார்க்கடல்ல இருந்தாரா பெருமாள்?
என்னய்யா
அவர் பார்க்கடல்ல இருந்தா தான் தங்கச்சி பார்வதி கூப்பிட்டான்னு ஓடி வந்திருப்பாரு.
உடனே வந்திருப்பாரு.
அவர் என்ன அவதாரம் எடுக்காரு பாருங்க.
என்ன அவதாரம்?
என்ன நாடு மிக நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமாலை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, பட்டணம்மா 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 உக்கிரசேகர பட்டணம்மா.
நல்ல நாடு நாடு புலியோ நாடு ஏதோ நாடு. பட்டணமா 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 உக்கிரசேகர பட்டணமா.
உக்கிரசேகர பட்டணத்தில் யாரெல்லாம் ஆண்டு வாரார்?
பட்டணத்தில் ஆண்டு வரா
உக்கிரசேகர மன்னவனோ ஒத்தைக்கோர மனைவியவள் மாய பெருமாள் எங்க அவதாரம் எடுத்திருக்கிறார்?
மன்னவனோ எவள். எங்க எங்க ஐயா?
தங்கச்சி பார்வதி அழைத்தவுடனே மாய கண்ணை எங்க பிறக்காரா?
என்ன எங்க ஐயா?
உக்கிரசேகர பட்டணத்திலே யாரு வாழ்ந்து வருகிறார்?
யாரு?
உக்கிரசேகர மன்னவன் ஆண்டு வருகிறான்.
ஆமா
அவனும் அவன் மனைவியுமே வாழ்ந்து வரபோது அவர்களுக்கு மூன்று பிள்ளைகள்.
சரி. ஆமா
கிஜகன் என்று ஒரு ஆண் குழந்தை, தேவதை போல தேவகி என்று ஒரு பெண் குழந்தை.
ஆமா சரி.
அது மட்டுமா, பூதத்தை போல பூதகி என்று ஒரு பிள்ளை.
என்ன? ஆமையா
பூத மாதிரி இருக்க பொம்பளை பிள்ளையை கொண்டு காட்டுல கொண்டு விட்டாச்சு.
விட்டாச்சு.
தேவகி என்று சொல்லக்கூடிய தேவதையான பெண்ணையும் அழைத்து வருகிறான் கிஜகன் மன்னன்.
ஆமையா.
ஐயா அரை காசு விற்றவரை அரை காசு கம்சம் வாங்கி முருங்கைக்கீரை வித்தவரை முக்கா காசு கம்சம் வாங்கி கம்சம் வாங்கி வந்ததாலே வந்ததாலே
வந்ததாலே வந்ததாலே
வந்ததாலே கமுசன் என்று பேர் கொடுத்தால் பேர் கொடுத்தால்
கம்சம் வாங்கி வந்ததாலே வந்ததாலே அவை கம்சராசன் பெயர் கொடுத்தார் பெயர் கொடுத்தார்.
வந்ததாலே. பார்வதி அம்மா பெருமாளை தேடுதா சிவனை காப்பாத்த.
காப்பாத்துறதுக்கு.
பெருமாள் பார்க்கடலில் இல்லாமல் அவதாரம் எடுக்க போயிட்டாரு.
சரி.
பெருமாளுக்கு தான் பத்து அவதாரம் ஆச்சே.
ஆமையா.
பத்து அவதாரத்துல கிருஷ்ண அவதாரம் எடுக்க போயிருக்காரு.
ஆமா.
எங்க எடுக்க போயிருக்காரு?
எங்கே?
பட்டணமாம் பட்டணமா உக்கிரசேகர பட்டணமா.
ஆமா.
உக்கிரசேகர பட்டணத்திலே உக்கிரசேகர மன்னனுக்கு மூன்று பிள்ளைகள்.
ஆமா. சரி.
யாரு?
யார் ஐயா?
கிஜகன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண் குழந்தை, தேவதை போல தேவகி என்று ஒரு பெண் குழந்தை, பூதத்தை போல பூதகி என்று ஒரு பெண் குழந்தை.
ஆண் குழந்தை. சரி ஐயா. ஆமா.
பூதம் போல இருந்த பெண்ணு ஆள உருவத்துல பார்த்தா பார்க்க முடியாது.
ஆமா.
அப்பேற்பட்ட பூதகியை காட்டுக்குள்ளே வைத்து விட்டான் கிஜகன்.
சரி.
கிஜகனும் தங்கை தேவகியுமாக வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமையா.
தேவகி அழகுனா அழகு, அப்பேற்பட்ட அழகு.
அப்படி ஒரு அழகு.
கிஜகன் கமுசம் வாங்கி வளர்ந்ததுனாலே அவனுக்கு கமுசராஜன் என்று பெயர் கொடுத்தார்கள்.
சரி.
அரைக்கீரை விற்றவருக்கு அரைக்காறு அரைக்காசு கமுசம், முருங்கைக்கீரை வித்தவருக்கு முழுக்காசு கமுசம்.
ஆமா. சரி.
எல்லாம் என்ன என்ன வியாபாரம் பார்க்காங்களோ கமுசம்.
கம்சம்தான்.
இன்னைக்கும் பாருங்க, ஒரு ஆளுக்கு வீடு வாங்கி கொடுக்கணுமா, கமுசம் இல்லாம வேலை நடக்காது.
என்னய்யா? சரி. நடக்காது.
தாலுகா ஆபீஸ்ல ஒரு சர்டிபிகேட் வாங்கணுமா, யாருக்கும் தெரியாம நூறை உள்ள சொருகணும், அப்படின்னா தாங்க கிடைக்கி.
ஆமா. சொல்லணும். சரி.
நடக்கிறதானே சொல்லுதோம்.
கண்டிப்பா.
கமுசம் இல்லாம இப்ப எதுவுமே இல்லை.
இல்லை.
அந்த காலத்துல கிஜகன் கமுசம் வாங்கினா பேரு கம்சராஜன் பேர் கொடுத்தாங்க.
சரி ஐயா.
கம்சராஜன் தங்கையான தேவகியை அழகாகவே வளர்த்து வருகிறான்.
ஆமா.
தேவகி எப்படி வளர்ந்து வருகிறாள்?
எப்படி ஐயா?
ஒரு வயது, இரு வயது, பத்து வயது பூப்பணிந்தாள் தேவகி.
சரி.
தேவகியை பார்க்க பதினாயிரம் கண் வேணுமா?
ஆமா.
கம்சராஜன் தங்கை தேவகி எப்படி இருக்கா?
எப்படி இருக்கா?
ஏறு நேத்தி கோர் போருவான் ஐயா, ஏறு நேத்தி கோர் போருவான்.
ஏறு நேத்தி கூர் பொருவா.
இருண்ட கண்ணு செவந்த முகம் அம்மா, இருண்ட கண்ணு செவந்த முகம்,
ஏறு நேத்தி கூர் பொருவாய் ஐயா, ஏறு நேத்தி கூர் பொருவா.
ஏறு நேத்தி கூர் போருவான்.
இருண்ட கண்ணோ செவந்த முகம் ஐயா, இருண்ட கண்ணோ செவந்த முகம்.
அவ அழகுடைய தேவகியை அவன் அன்போடு வளர்த்து வாரான். ஏ மன்னனான கம்சராஜே, ஏ பெண்ணே பெண்ணே தேவகியே, வாழ்த்து நல்ல விடை கொடுத்து, அவன் வாழ்த்து நல்ல விடை கொடுத்து எம்மா வளர்த்து வாரம் தேவகியை.
வளர்த்து வரான் தேவகியை.
ஒத்தைக்கு ஒரு தங்கச்சிய தேவகிய கம்சராஜன் நல்லா வளர்த்து வாரான்.
சரி ஐயா.
அந்த வாங்கி பிடிச்சேன் ஆகுது. தேவகி அழகாகவே வளர்த்து வருகிறான் கம்சராஜன்.
ஆமா ஐயா,
கம்சராஜனுக்கு தங்கச்சியை பார்த்தா அவ்வளவு சந்தோஷம்.
அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஒரு தங்கைய பாசமா எப்படி வளர்க்கணுமோ கம்சராஜன் தேவகியை வளர்க்கான்.
சரி.
என்னதான் பாசமா வளர்த்தாலும் ஒரு பெண்ணா பிறந்தவ அடுத்த வீட்டுக்கு போகவாதானே.
என்னய்யா? ஆமா.
அப்பேற்பட்ட தேவகியானவளுக்கு பதினெட்டு வயதாச்சு.
சரி.
தேவகி எப்படி வளர்ந்து வருகிறாள்?
எப்படி ஐயா?
பார்க்க பதினாயிரம் கண்ணு வேணுமா? அப்பேற்பட்ட அழகோடு அழகாக வாழ்ந்து வருகிறாள்.
ஆமா, கண்டிப்பா.
பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும். அவ தேவகி ராசிக்கு மாப்பிள்ளையே கிடைக்கல.
மாப்பிள்ளையே எது கிடைக்கல?
ஏன் கிடைக்கல? கம்சராஜன் அப்படி கொடுமை பண்ணக்கூடிய கம்சராஜன்.
ஆமா,
கம்சராஜனுக்கு பயந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யாரும் வர மாட்டேங்காங்க.
ஒருத்தரா வர மாட்டேங்கான்.
இன்னைக்கு உனக்கு தங்கச்சி இருக்காளா, உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணணும்னா உன் வாயையும் உன் காலங்கையும் கொஞ்சம் அடக்கணும்.
சரி சரி, பொத்திக்கிட்டு இருக்கணும்.
நான் தான் பெரிய கொம்பேன்னு தூக்கிட்டு அலையக்கூடாது.
ஒருத்தரா வர மாட்டாங்க.
அலைஞ்சினா உன் தங்கச்சியை கட்டி கொடுக்க ஒரு பையன் உன் வீட்டுக்கு வர மாட்டான்.
தங்கச்சி தான் இல்லை ஐயா.
இருக்கிறத சொல்லுது தம்பி.
கண்டிப்பா.
அதாவது கம்சராஜன் நான் தான் பெருசுன்னு கம்சம் வாங்கி கொடுமை பண்ணாம்ல, அவனுக்கு பயந்த தங்கச்சியை கிட்ட யாரும் வரல.
என்ன? சரி, வர மாட்டேங்காங்க.
பார்த்தான் கம்சராஜன்.
என்ன?
இருக்கிறதுல பெரிய ஜோதிடர் யாரு?
யாரு?
சுப்புக்குட்டி ஐயர்.
சுப்புக்குட்டி ஐயர்.
சுப்புக்குட்டி ஐயர் ஜோதிடர் வரவழைத்தான்.
சரி.
ஜோதிடர் வர்றதுக்கே பயப்படுறாரு.
ஆமா,
இவன் போனா விடமாட்டானே கம்சராஜன்.
போனா கட்டி வச்சிருவானே என்னைய.
சுப்புக்குட்டி ஐயராகப்பட்டவரை வரவழைத்தார்கள் மந்திரிமார்கள்.
சரி.
கம்சராஜனாகப்பட்டவன் பார்த்தான். ஏ சுப்புக்குட்டி ஐயரே, நீர் தான் பெரிய ஜோசியராம்.
ஆமையா. ஐயா. ஆமா,
என் தங்கச்சி தேவகிக்கு கல்யாணம் முடியுதுக்கு நல்ல ஜோசியம் பாருங்க.
நல்லா பாருங்க ஐயா ஜோசியம்.
ஒழுங்கா பார்க்கலையா உம்மா உயிர் ஊருக்கு போவாது.
தலையில கட்டி தூக்கிடுவேன். ஆமா.
சுப்பகுட்டி ஐயர் ஜோதிடர் ஜோதியம் பார்க்க தேவகியை பார்த்து சொல்லுதாரு, பெண் தேவகி ராசிக்கு இன்னும் நாற்பத்தி ஓராவது நாளையில நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும்.
என்ன? எப்படி? என்ன? சரி.
அது வேற யாரும் கிடையாது, உங்க சொந்தத்துக்குள்ளதான் கிடைக்கும்.
கிடையாது, கிடைக்கும்.
யாரப்பா?
யாரு?
அந்த அழகுடைய வசுதேவனாகப்பட்ட என்று சொல்லக்கூடிய என் உக்கிரசேகரம் அண்ணா உங்களுடைய தங்கச்சியா இருக்கவர் சூரசேரப்பட்டினத்துல வாழ்ந்து வாரா.
ஆமா. என்ன வாழ்ந்து வருகிறாள்?
சூரசேர மன்னனாகிய ஒத்தைக்கு ஒரு மகன் வசுதேவன்.
சரி.
அந்த வசுதேவனை உங்கள் தங்கை தேவகிக்கு நீங்க மணமுடிக்க வேண்டும்.
ஆமா.
வசுதேவரையும் தேவகிக்கு மணமுடிக்க நாற்பத்தி ஓராவது நாளிலே வசுதேவன் காற்றடித்து வேகமா வருகிறானான்.
சரி. ஆமையா.
ஆண்டவன் அருளாலே தேவகிக்கும் வசுதேவகிக்கும் அங்க அழகுடனே கல்யாணம் நடக்குது பாருங்க.
என்ன? ஆமா.
மங்கையர்கள் கோடி நிற்க, வாழ்த்துறைகள் பாடி நிற்க,
மங்கையர்கள் கோடி நிற்க, வாத்துரகை பாடி நிற்க.
மங்கையர்கள் கூடி நிற்க வாழ்த்துறைகளை படிக்காங்க.
சரி. ஆமா.
தேவகிக்கு அங்க தேவ கம்ச தேவனுக்கும் கல்யாணம் நடக்குது.
சரி ஐயா.
கல்யாணமாகி என்ன ஜோசிதா சொல்லிட்டு போனாரு?
என்ன சொல்லிட்டு போனாரு?
ஏ கம்சராஜா, உன் தங்கைக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
என்னய்யா? சரி.
உன் தங்கை வயிற்றுல எட்டு பிள்ளை பிறக்கும்.
என்ன? அடே அப்பா, எட்டு பிள்ளை பிறக்கும்
எத்தனை பிள்ளை பிறக்கும்? அதுல எட்டாவது பிறக்கக்கூடிய பிள்ளை ஆம்பளை பிள்ளையா இருக்கும்.
பிறக்கும்
அந்த ஆம்பளை பிள்ளை உன்னை ஒரு கருவறுக்க வருவான்ப்பா.
கண்டிப்பா.
மாலை சுத்தி பிறக்குமடா தாய் மாமனுக்கு ஆகாது.
அது
கொடி குத்தி பிறக்கும்படா உன் குலத்துக்கு ஆகாது.
ஆகாது.
ஏ கம்சா, தேவகிக்கு எட்டு குழந்தை பிறந்தாலும் எட்டாவது குழந்தை உன திட்டம் போட்டு அழிப்பானப்பா.
என்ன? ஆமையா.
அப்ப ஏற்பட்ட கொடுமை பண்ணியிருக்கான் கம்சராஜன்.
சரி.
கம்சராஜன் பார்த்தான், எட்டாவது பிள்ளை பிறந்து என்னைய கொல்லுமா?
ஆ அதானே
அந்த எட்டு பிள்ளையுமே இருக்கக்கூடாது, பிறக்கிற ஏழு பிள்ளையும் கொன்றணும்.
இருக்கக்கூடாது, கொன்றணும்.
ஏழு பிள்ளைகள் பெண் பிள்ளைகளாக பிறந்தார்கள்.
சரி.
அந்த ஏழு பெண்களையும் என்ன பண்ணா பாரு கம்சன், தங்கச்சி பிள்ளைன்னு பார்க்காம தாய் மாமன் உறவுன்னு தெரியாம ஏழு பெண் பிள்ளைகளையும் கையால தூக்கி ஆகாயத்தில் வீசி கீழே விழும்போது பாறாங்கல்லுல போய் விழ வைப்பான்.
என்னய்யா? ஆமா. தெரியாம சரி. ஆமா. சரி.
ஏழு பெண் குழந்தைகளும் பாறாங்கல்லில் பட்டு தலைபிடித்து இறந்து போகிறது.
ஆமா.
இந்த பாவம் சும்மா விடுமா?
எப்படியா விடும்?
பார்த்தாரு நாராயணரும் பார்வதியும், இருவருமாக நம்ம பிறக்க வேண்டும்.
சரி. ஆமா.
ஏ பார்வதி, இந்த கம்சனை கொல்ல வேண்டுமே ஆனால் நான் மாய கண்ணனாகப்பட்டவன், தேவகி வயிற்றிலே எட்டாவது பாலகனாக நான் பிறக்க போறேன்.
என்னய்யா? ஆனால் சரி. ஆமா.
நீ பார்வதி அம்மாள் ஆயர்பாடி பட்டணத்திலே யசோதைக்கு மகளா பிறக்க வேணும்.
சரி. ஆமா.
நான் எட்டாவது ஆண் குழந்தை பிறந்தது தெரிஞ்ச உடனே என்னை கொல்லதுக்கு வருவான் தேவ இந்த யாரு கிஜக மன்னன்.
சரி. ஆமா.
அப்ப என்ன கொண்டு நீங்க வசுதேவனை அங்க கொண்டு மாத்தி கொண்டு வைக்க சொல்லணும்.
சரி.
ஒரு கூடையில ஏத்தி ஆயர்பாடி பட்டணத்தை என்ன கொண்டு வைக்கிறீங்க, பார்வதி கொண்டு வந்து இங்க தேவகிக்குள்ள கொடுத்துருங்க.
என்ன? ஏம்மா? சரி.
எட்டாவது ஆம்பளை பிள்ளை கொண்டு ஜோதிடர் சொன்னாரு, பொம்பளை பிள்ளை பிறந்ததுன்னு நினைச்சுக்கிடுவான், ஆனா விட்டுருவான், நான் அவனை பார்த்துக்கிட்டேன்.
ஆமா. சரி. விட்டுருவான். ஆமா.
பார்வதி ஆயர்பாடியிலே பிறக்க, அங்க தேவகி வயிற்றிலே மாயக்கண்ணன் பிறக்க எட்டாவது பாலகனாக பார்த்தா அந்த கிஜக மன்னன் கம்சராஜன் தான் பாருங்க, தேவகியை ஒரு சிறையில் அடக்கி போடுதான்.
பிறக்க. ஆமையா. சரி. ஆமா. சரி.
வசுதேவன் ஒரு பக்கம் கட்டி வைக்கான்.
ஆமா.
இருவரும் சேர்ந்தத்தனை எட்டாவதா பிள்ளை பிறக்கும்.
ஆமா.
ஆண்டவன் அருளாலே காற்றடித்து தாளை பூத்தது போல.
என்ன? சரி.
எப்படி காற்றடித்து காத்தடிச்சா போதுமா, கடற்கரை ஓரத்து தாளச்செடி பூக்குமா.
எப்படி? தாளை பூத்தது போல. ஆமா.
ஆண்டவன் அருளாலே தேவகியால் கற்பம் என்றிருக்கிறாள்.
சரி ஐயா.
அந்த தேவகியால் கம்சராஜன் தங்கை தேவகி எப்படி கர்ப்பமா இருக்கா?
எப்படி ஐயா?
என்ன ஊரறிய ஒரு மாதம், நாடறிய நாற்பது, ஒன்னாவது மாதத்திலே உடையவனை தஞ்சம் என்றான்.
மாதம் நாற்பது நாள் மாதத்திலே தஞ்சம் என்றார்.
இரண்டாவது மாதத்திலே ஈஸ்வரனை தஞ்சம், மூணாவது மாதத்திலே முக்கண்ணரை தஞ்சம் என்றான்.
மாதத்திலே தஞ்சம் என்றார். மாதத்திலே தஞ்சம் என்றார்.
நாலாவது மாதத்திலே நாலாவது மாதத்திலே நாவருத்த கருகப்பா.
மாதத்திலே மாதத்திலே நாலாவது மாதத்திலே நாலாவது.